கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூதபரக்ஷாரபக்ஷதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. எப்பவுமே முருகப்பெருமானை பற்றி சொல்லும் பொழுது சொல்லிகிட்டே போகலாம். முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் திருமகனே ஒருகை முகன் தம்பியே நின்றுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதுழுவேன். முருகப்பெருமானுடைய கந்த புராணம் இருக்கிற புராணங்கள்லேயே பெரிய புராணம்னு சொல்லுவாள். சிவபெருமான் தேவியிடம் சூரனை வதம் பண்ணுறதுக்காக ஒரு சக்தியாகப்பட்டது உருவாகிறதுன்னு சொல்லி நெற்றி புலம்பின் மூலமாக 6 விதமான குழந்தைகள் வருது. அந்த கதை கூட சேர்ந்து அந்த சண்முக நதியில் ஏற்கனவே கார்த்திகை பெண்கள் தபஸ் இருந்துட்டு இருக்கா. ரிஷியினுடைய சாபத்தில் பல லட்சம் வருஷங்களாக அங்கே தபஸ் இருக்கிறா. எப்போ சிவனின் நெற்றிப்பொறி அங்கே படுறதோ அன்னைக்கு சாப விமோக்ஷணமாறுது. அந்த சாபத்துடன் இருக்கக்கூடிய கார்த்திகை பெண்கள் சிவபெருமானை சதாகாலம் நினச்சிட்டு இருக்கங்காட்டி அந்த இடத்துல முருகனே பிறக்கிறார். முருகனை வளர்க்கக்கூடிய சக்தி கொண்டவங்களாக 6 பெண்கள் 6 முருகனை வளர்க்கிறார்கள் கார்த்திகை பெண்கள். முருகன், ஸ்கந்தன், கடம்பன், கார்த்திகை வேலன், வேலாயுதன், குமரன், இப்படி பல விதமான லட்ச பெயர்களை கொண்டவர். அப்பேற்பட்ட அந்த குழந்தையை வளர்க்கும்போது பார்வதி தேவியார் என்ன பண்ணுறா, 6 குழந்தையென்னால் பிடிக்க முடியலன்னு சொல்லி சேர்ந்து அணைக்கிறா. ஒத்த குழந்தையாகிறது 12 கண்கள், 6 முகங்கள், 12 கரங்களாக அவர் வரார். அப்பேற்பட்ட அந்த முருகப்பெருமானை கார்த்திகை பெண்கள்னால் எடுத்து வளர்க்கப்பட்டது. இந்த கிருத்திகை ஒவ்வொரு கார்த்திகையும் அதுலேயும் குறிப்பாக ஆடி மாதம் பெண்களுக்கு உண்டானது. இந்த ஆடி மாதம் கிருத்திகை விசேஷ பூஜையாக கொண்டது. கிருத்திகை நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரிய பகவான். சூரியனை வழிபடும் பொழுது வாழ்க்கையில் எப்போவுமே முன்னேற்றம், வெற்றின்னு சொல்லுவாள். பதவி உயர்வு, நினச்ச காரியங்கள் சக்ஸஸ் ஆகிறது, தடை பெறக்கூடிய விஷயங்கள் கூட தடையில்லாமல் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள். இந்த ஆடி கிருத்திகை அன்னைக்கு முருகனுக்கு சிறந்த அபிஷேகம், பஞ்சாமிர்தம், பால், தயிர், திருமஞ்சனம், சந்தனம், அதே போன்று பன்னீர், இது போன்ற அபிஷேகம். சில பேர் ஆடி கிருத்திகைக்கு பாத யாத்திரை போகிற வழக்கங்கள் இருக்கும். ஆடி கிருத்திகைக்கு காவடி எடுக்கிற வழக்கம், பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி. அதே மாதிரி ஆடி கிருத்திகைக்கு பால் குடம் எடுத்து சுவாமி பாத யாத்திரையாக போவா. கீழே மலையேற கோயில் இருந்தால் கீழேருந்து மேலே அந்த பால் குடம் எடுத்துகிட்டு போய் அபிஷேகம் பண்ணுவாள். இப்படி முருகப்பெருமானை வேண்டி வணங்கி கோயில்களில் ஆடி கிருத்திகை விமர்சையாக திருக்கல்யாணமாக கொண்டாடப்படுகிறது. அப்போ முருகனை வேண்டும் பொழுது 6 முகங்களும் 12 கைகளும் நமக்காகவே அனுக்கிரகம் செய்வார். நினைத்த காரியத்தை நிறைவேற்றி கொடுப்பார். உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனேன்னு வேண்டி வணங்க.
ஒருத்தருக்கு தீராத பிரச்சனை இருக்குது, முருகா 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 முருகான்னு துடிக்கிறார். அவர் முருக பக்தர். சொந்த பந்தங்கள் சொல்கிறா, நீ கோயிலில் வாங்கின பூ காசு போட்டாலே போதும், நேரத்துக்கு நீ நன்னா இருப்ப, இன்றைக்கி பாரு இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்க, முருகனாக வந்து உன்னை காப்பாற்றுறாருன்னு சொல்லி கிண்டல் கேலி பண்ணுறா. முருகர்கிட்ட போய் படங்கிட்ட போய் அந்த படத்திட்ட போய் வேண்டார், முருகா என்ன சொல்லி கிண்டல் பண்ணாலும் பரவாயில்ல, உன்னை சொல்லி என்னை கிண்டல் பண்ணுறாள், என் நேரமோ என்னமோ, அவள் சொன்னால் சொல்லிட்டு போகும், ஆனால் எனக்கு பூ வாங்கிறது கூட காசு இல்லையேன்னு சொல்லிட்டு எல்லா வீடுகள்லையும் பறித்து பூ மாலை கட்டுவார். பறிக்கும் பொழுது எல்லாம் திட்டுவா, முருகா எனக்கு இடம் மட்டும் இருந்ததுன்னா எத்தனையோ விதமான பூமாலையை உனக்கு போடுவேனேங்கிற. ஒரு சமயம் அவர் எங்கேயோ வாங்கி வச்ச இடம், அந்த இடத்துல போய் இப்படி எடுக்கிறார். டங்குன்னு சவுண்டு கேட்கறது, எடுத்து பார்த்தா புதையல். அது பல விதமான பேர் பல விதத்தில் சொல்கிறா, இது பல கோடிக்கு போகும், இந்த கோடிக்கு போகும். அந்த மாதிரி அவருக்கு பெரிய புதையல் கிடைக்கிறது. அந்த புதையல் மூலமாக அதிர்ஷ்டம் வர்றது. அந்த அதிர்ஷ்டம் அரசாங்கம் அவரை பாராட்டி பெரிய நன்கொடை கொடுக்குறார். அதன் மூலமாக இடம் வாங்குறார், வீடு கட்டுறார், பூக்கள் சுற்றிலும் வைக்கிறார், எடுத்து சுவாமிக்கு பண்ணுறார். அதே ஊரில் முருகப்பெருமானுக்கு கிரீடம் வாங்கி கொடுக்குறார். முருகன் சட்டு சட்டுன்னு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்குறார், வாழ்க்கையில் வெற்றி பெறுவார். பேசுகிறவா முன்னாடி ஜெயித்து காமிக்கிறார். ஆடி கிருத்திகை விரதத்தை கடைபிடித்திருக்கார். முருகனுக்கு சதாகாலம் பூ கட்டி கொடுத்துருக்கார். அவர் வாழ்வில் வெற்றி வந்திருக்கு. அப்போ முருக பக்தர்கள் யார் என்ன எப்படி சொன்னாலும் சரி, முருகனுடைய வழிபாடு பண்ணால் போதும்னு சொல்லி உலகெங்கும் கொண்டாடக்கூடிய அற்புதமான ஒரு நிகழ்வு இந்த ஆடி கிருத்திகை. அதற்கு அவ்வளோ விசேஷங்கள் உண்டு. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா.